ஸ்ரீ குருப்யோ நமஹ. பதஞ்சலி மகர்ஷியோட யோக சாஸ்திரத்தில் இதுக்கு முன்னாடி யதாபிமத தியானாத்வாங்கிற நம்ம அபிமான தெய்வத்தை தியானம் பண்ணுறதுனால சூக்ஷ்மமான விஷயம், மகத்தான விஷயம் இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும்னு சொன்னார் இல்லையா? இப்போ அடுத்த சூத்திரத்தில் அதனால உண்டாகக்கூடிய மிகப்பெரிய லாபத்தை, அதாவது ஜீவனுக்கு உண்டாகக்கூடிய பிரயோஜனத்தை பற்றி சொல்ல போகிறார். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தர்மகீர்த்தி அப்படிங்கிற ஒரு ராஜாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். தர்மகீர்த்திங்கிற ராஜா ரொம்ப தர்மவானாகவே இருந்துட்டு இருந்தான். பிரஜைகளை ரொம்ப நல்லா காப்பாற்றின்னு இருந்தான். ஒரு சமயம் அவனுக்கு வந்து தத்துவ ஞானத்தை அடையணும் அப்படிங்கிற ஆசை இருந்தது. அப்போ வந்து எல்லாருமே சொன்னது என்னன்னாக்க, தத்தாத்திரேய மகரிஷியை ஆசிரியம் பண்ணணும்னு சொன்னான். ஸோ அந்த தத்தாத்திரேய மகரிஷியை குறித்து தபஸ் பண்ணுறதுக்காக அவன் காட்டுக்கு போய் அங்கே ரொம்ப ஸ்ரத்தையோடு தபஸ் பண்ணினான். அப்போ ஒரு நாளைக்கு அந்த தத்தாத்திரேய மகரிஷி அவனுக்கு பிரத்யக்ஷமானார். பிரத்யக்ஷமாயிட்டு, உன்னுடைய தபஸில் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது எனக்கு தத்துவ ஞானத்தை உபதேசம் பண்ணணும்னு சொல்லி கேட்டான். அப்போ தத்தாத்திரேய பகவான் ரொம்ப சந்தோஷமாக அவனுக்கு அந்த தத்துவ ஞானத்தை உபதேசம் பண்ணுறார். அது ரொம்ப சந்தோஷத்தோடு கேட்டுண்ட அந்த தர்மகீர்த்தி ரொம்ப பவ்யமாக ராஜ்யத்துக்கு வந்தான். ராஜ்யத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா என்ன ஆச்சு அப்படிங்கிறத நம்ம திரும்பவும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இப்போ தான் இனிமே தான் கதையை ஆரம்பிக்கும். அதில் இப்போ மகர்ஷி சொல்லியிருக்கக்கூடிய அடுத்த ஃபார்முலா என்னன்னு கேட்டாக்க, க்ஷீணவிருத்தேஹே அபிஜாதஸ்ய ஏவ மணேஹே கிரகீத்து கிரகண கிராஹ்யேஷு தத் ததஞ்சனதா சமாபத்திஹி அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம். என்னன்னு கேட்டால், இது வந்து கொஞ்சம் தத்துவார்த்தமாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னாக்கா ரொம்ப பெருசாக வரும். ஆனால் நம்ம சிம்பிளாக சொல்லலாம். என்னன்னு கேட்டால், இந்த ஜீவனுக்கு தான் யாருங்கிற தத்துவத்தை தெரியும்னு சொல்கிறார். எப்படி அந்த தத்துவம் தெரியும்னு கேட்டாக்கா, மனேஹே அப்படின்னு சொன்னாக்கா ஸ்படிகமணி. அந்த ஸ்படிகமணி தெளிவாக எந்த அதாவது கிறிஸ்டல் கிளியராக இருந்ததுன்னு சொன்னாக்க, துளி கூட தூசி இல்லாமல் தெளிவாக இருந்ததுன்னாக்க, அடுத்த பக்கம் வச்சுருக்கக்கூடிய எந்த பொருளும் கிறிஸ்டல் கிளியராக தெரியும் இல்லையா? அதுதான் இங்கே சொல்கிறார். அதே மாதிரி மனசில் இருக்கக்கூடிய விருத்தி, விருத்தின்னாக்கா அந்த அலைகள் க்ஷீணமாயிடுத்துன்னு சொன்னாக்க, க்ஷீண விருத்தேகே அப்படின்னு க்ஷீணமாயிடுத்து, அது அழிஞ்சு போயிடுத்துன்னு சொன்னாக்க, அபிஜாத்தஸ்ய உண்டாகக்கூடிய ஃபீலிங் எப்படி இருக்கும்னு கேட்டாக்க, அந்த மணி எப்படி கிறிஸ்டல் கிளியராக அடுத்த பக்கத்தில் இருக்கிறத காமிக்கிறதோ அதே மாதிரியே இந்த ஜீவன் தான் யார், இந்த பிரகிருதிங்கிறது என்ன, அதை நம்ம கிரகித்து நம்ம எப்படி கிரகிச்சுக்கிறோம், எப்படி கிராஹியம் அதை அனுபவிக்கிறோம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உண்மை தெரிஞ்சிடும்.
அப்போது இந்த நான் தான் வேற, ஜீவன்கிறது வேற, இந்த பிரகிருதிங்கிறது வேற, இந்த மனசு புத்தி இதெல்லாமே வேற வேறங்கிற அந்த தத்துவ ஞானம் கிடச்சிடும் அப்படிங்கிறது தான் க்ஷீணவிருத்தேஹே அபிஜாதஸ்ய ஏவ மனேஹே கிரகீது கிரகண கிராஹ்யேஷு தத் ததஞ்சனதா சமாபத்திஹி. ஸோ ஜீவனுக்கு தெளிவு ஏற்படும் அப்படிங்கிறது தான் அதனுடையது. ஸோ திருஷ்டியில், அதாவது பார்வையில் ஏற்படக்கூடிய தெளிவை பற்றி அதை சொல்லிட்டு இல்லையா. சப்தத்தில் ஏற்படக்கூடிய தெளிவு எப்படி இருக்கும்னு கேட்டாக்கா, எந்த ஒரு விஷயத்தையுமே பார்க்கும்பொழுது ஜென்ரலாக நம்மளுக்கு உள்ள ஒரு அனலைசிஸ் உண்டாகும். இந்த சப்தத்துக்கு இந்த வஸ்து அப்படிங்கிற அனலைசிஸ் உண்டாகிட்டே இருக்கும். ஆனால் இந்த ஜீவனில் அந்த தெளிவு ஏற்பட்டதுக்கு அப்புறமா தத்ர சப்தார்த்த ஞான விகல்பைஹி சங்கீர்ணா சவிதர்க்க சமாபத்திஹி. அந்த சப்தமோ அர்த்தமோ இது எல்லாமே ஒரே விதமாக மெர்ஜாகி போகக்கூடிய நிலை சவிதர்க்க சமாபத்திஹி, சவிதர்க்க சமாதிங்கிற ஒரு நிலையை அடையும் அப்படின்னு சொல்கிறார். ஓகே, இதை வந்து பகவத்கீதையிலையும் பகவான் கிறிஸ்டல் கிளியராக அர்ஜுனனுக்கு சொல்லியிருக்கார். கிருஷ்ணா, நான் வந்து 7வது ஸ்லோகத்தில் இதுக்கு முன்னாடி கிருஷ்ணா அர்ஜுனன் சொல்கிறது, கிருஷ்ணா நான் வந்து ஒரு மாதிரி கார்பண்ய நிலையில், அதாவது குழம்பி போன நிலையில் இருக்கேன், எனக்கு எது நல்லதுங்கிறத சொல்லி தெளிய வைக்கணும்னு சொன்னார் இல்லையா. இப்போது பகவான் சொல்கிறார், யதா தே மோக கலிலம் புத்திர் வியதிதரிஷ்யதி ததா கந்தாசி நிர்வேதம் ஸ்ரோதவ்யஸ்ய ஸ்ருதஸ்ய ச. அர்ஜுனா, எப்போ நீ இந்த மோகம் அப்படிங்கிற ஒரு நீர்நிலை, அதாவது அது ஒரு ஜலம் ஓடிண்டே இருக்கும், குட்டை மாதிரி குழம்பின்னு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழம்பின்னு இருக்கக்கூடிய அந்த மோக கலிலம் அதை வந்து நீ எப்போ தாண்டி போகிறியோ, புத்திஹி வியதிதரிஷ்யதி, உன்னுடைய புத்தி எப்போ இந்த மோகத்தை தாண்டி போகிறதோ அப்போ கந்த அசி நிர்வேதம், நீ நிர்வேதத்தை அடைவ. நிர்வேதம்னா என்ன? தெளிவான புத்தியை அடைவாய். எப்போ தெளிவான புத்தி அடைவ? எதில் அடைவ? ஸ்ரோதவ்யஸ்ய ஸ்ருதஸ்ய ச. இதுக்கு முன்னாடி கேட்டது இனிமே கேட்க போகிறது எல்லாத்துலேயுமே தெளிவான புத்தியை நீ அடைவாய். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னார் இல்லையா. அந்த மாதிரி எந்த விஷயத்தை யார் மூலமாக நீ கேட்டாலும் அதனுடைய உண்மை பொருள் என்னன்னு உனக்கு விளங்கும். எப்போ விளங்கும்னு கேட்டால் அந்த மோகத்திலிருந்து நீ வெளியில் வரணும். அப்போ மனசு சஞ்சலம் இல்லாத நிலையை அடையணும் அது அப்படின்னு சொல்லிட்டு, எப்போ உன்னுடைய புத்தி இந்த மோக கலிலத்தை தாண்டி வர்றதோ அப்போ உனக்கு தெளிவான நிலை கிடைக்கும். அந்த ஜீவன்னா என்ன, ஜீவன் இந்த பிரகிருதியோட எப்படி சம்பந்தமாயிருக்கு, அதனால உண்டாகக்கூடிய இத்தனை நாள் உண்டாகி இருக்கக்கூடிய விவகாரங்கள் என்ன, அதை தாண்டி நம்ம எப்படி வர்றது, இப்படிப்பட்ட ஞானங்கள் எல்லாமே தெளிவாக தெரியும் அப்படிங்கிறது தான். யதா தே மோக கலிலம் புத்திஹி வியதிதரிஷ்யதி ததா கந்தாசி நிர்வேதம் ஸ்ரோதவ்யஸ்ய ஸ்ருதஸ்ய ச அப்படின்னு பகவான் ரொம்ப அழகாக நம்மளை தெளிவடைகிறதுக்கான பாதையை காமிக்கிறார். ஸோ இன்னும் நிறைய தெளிவான பாதைகளை நம்மளுக்கு நிறைய காமிச்சுட்டே போக போகிறா. இன்னும் ஒரு 10 10 ஸ்லோக சூத்திரங்களில் இந்த பாதம் முடிஞ்சிடும். அதனால் சீக்கிரமாக நம்ம இதை கான்சன்ட்ரேட் பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா சாதனா பாதம்ங்கிற ப்ராக்டிஸையும் நம்ம ஆரம்பிச்சிடுவோம் கூடிய சீக்கிரமாக.